ஆல்ரெடி சிஎஸ்கேல பல பிரச்சனைகள், இதில் பார்த்தீங்கன்னா தல தோனி அவர்களுக்கு இன்ஜுரி அப்படின்ற ஒரு வீடியோவுமே பார்த்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வீரர் குர்ஜப்னீத் சிங் அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி அப்படின்ற மாதிரியுமே ஒரு அப்டேட் வந்திருக்கு. சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா மும்பை போயிட்டு இப்போ வந்து கேம் விளாட போகிறாங்க. அடுத்த கேம் வந்து மும்பை இந்தியன்ஸோட என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் கொஞ்சம் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கொஞ்சம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல ஓப்பனிங் ஆர்டர் பிரச்சனையாக இருந்துச்சு. டெவன் கான்வே வந்தால் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க, இன்டென்ட்டோட என்ன ஜெயிச்சிருவாங்க, இந்த மாதிரி பல பிரச்சனைகள், கேப்டனாக மாற்றா ஜெயிச்சிருவாங்க, இந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் எல்லாம் பண்ணியாச்சுப்பா, இனிமேல் வெற்றி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேட்சே வேற எல்எஸ்ஜி கூட ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தா கடைசியில் பேய் வந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி இப்போ தலை தோனி அவர்களுக்கு வந்து ஒரு இன்ஜுரி அப்படின்ற மாதிரியுமே ஒரு வீடியோ வந்து செம்மையாக வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்மளுக்கு பல வருஷமாக தெரியும் அவருக்கு வந்து நீ இன்ஜுரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அந்த ஒரு ஒரு சில பேர் கூட ஃபோட்டோ எடுக்கும்போது பார்க்கும்போது காலில் கட்டிக்கிட்டு இந்த மாதிரி நடந்து வருவார். ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா காலில் கட்டிட்டு வருவார், நொண்டி நொண்டி போயிட்டு இருப்பார். பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா மேட்ச் எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பார். இதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெமிங் கரெக்டாக சொன்னார், அவருக்கு பத்து ஓவர்லாம் அவரால் விளையாட முடியாது, கடைசி அஞ்சு ஓவர் தான் விளையாட முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். உண்மையில அவரை மாதிரி ஒரு ஹிட்டர் வந்து சிஎஸ்கேல கிடையாது. இப்போ எழுதி வச்சுக்கோங்க, சிஎஸ்கேலேருந்து பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் நாங்கள் வந்து வெளியில் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மெகா ஆக்ஷன் எதுவும் இருந்துச்சு, மினி ஆக்ஷன் நடக்கும், மெகா ஆக்ஷன்லேருந்து வெளியில் விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய ஒன்பது டீம்களும் பார்த்தீங்கன்னா தோனி அவர்களுக்காக வந்து போட்டி போட்டு வாங்குவேன். இருபத்தி கோடி இருபத்தேழு கோடியெல்லாம் என்ன பாய், ஐம்பது கோடி கூட வந்து தலை தோனி அவர்கள் போவார். அந்த மாதிரி ஒரு ஒர்த்தான பிளேயர். அவரோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸிங் ரூமில் ப சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், கீப்பிங் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வருஷ கணக்காக நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அவருக்கு நீ இன்ஜுரி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனாலே போன வருஷம் அவர் ரிட்டையர் ஆயிடுவார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஹோப்ஃபுல்லி வந்து இந்த வருஷமும் அவர் கண்டினியூ பண்ணார். வீல் சேரில் கூட வந்து விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் என்ன சொன்னார்னா, அடுத்த வருஷம் வர்றதுக்கு இன்னும் எனக்கு பத்து மாதங்கள் இருக்குது, அதுக்குனால கேப் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். மேபி என்னன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இது அவர் ஹெல்த்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டுமே கொடுத்துருந்தாரு. என் ஹெல்த்துக்காக தான் முடிவெடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மேபி இப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்காக ஃபேன்ஸுக்காக வரலாம். இவங்க டீமில் ஒழுங்காக விளையாடாமல் இருக்கு, கடைசியில் வந்து அவர் தான் வந்து மேன் ஆஃப் the match எல்லாம் வாங்கி வந்து ஆடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவரை தவிர வேறு யாருமே ஹிட்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் மேபி அவர் இந்த சீசன் லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைதளங்கள் வந்து எல்லா வந்து ரிப்போர்ட்டர்ஸ், அந்த கிரிக்கெட் சாணக்கியர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஹோப்லி க நல்லா இருந்தார் அப்படின்னா தொடர்ந்து விளையாடுவார், இல்லைன்னா இம்பாக்ட் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா களை இறங்குவார். கீப்பிங் வந்து வன்ஷ் பேடி வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மும்பை மேட்ச் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவருக்கு தான் சரி அவர் வந்துடுவார் அப்படின்ற ஒரு நியூஸ் இருந்து அப்படி இப்படின்னு தவிக்கிட்டு இருந்தாலுமே இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக வீரருக்கான குர்ஜப்னீத் சிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு, நெட்ஸில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணவே வரதில்லை அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க.
அது எந்த அளவு பார்த்தீங்கன்னா ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஏன்னா இப்போ தான் வந்து ஆயுஷ் மாத்திரை வந்து மும்பை பிளேயரை வந்து பதினேழு வயசு வீரரை வந்து பார்த்தீங்கன்னா களை இறக்கியிருக்காங்க நம்ம ருத்ராஜுக்கு பதிலாக. இப்போ வந்து ஆல்ரெடி அவர் வந்து மும்பை மேட்ச்சில் விளையாடுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓப்பனிங் பேர் இப்போ தான் அமைஞ்சிச்சு. அவர் ஆயுஷ் மாத்திரையை கூட ஓப்பனிங் கூட ஆட வைக்கலாம். ஒன் டவுன் கூட ஷேக் ரஷீத்தை வந்து கொண்டு வரலாம். விஜய் சங்கர் இந்த மாதிரி வந்து ராகுல் திரிபாதி இவங்கெல்லாம் தூக்கிட்டு வன்ஷ் பேடியை கூட கொண்டு வரலாம் அப்படின்ற டாக்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்குக்கும் இன்ஜுரி அப்படின்னு சொன்னால ரீப்ளேஸ்மெண்ட்டாக வேற யாராச்சும் போவாங்களா? ஆல்ரெடி ஏழு ஓவர்சீஸ் பிளேயர் இருக்காங்க, எட்டு ஓவர்சீஸ் பிளேயர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாம். டீமுக்குள்ளே இருபத்தஞ்சு பிளேயர் வரைக்கும் வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது ஜானி பேர்ஸ்டோல் ஆரம்பிச்சு டேவிட் வார்னர், ஸ்மித்து இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, பிரேஸ்வெல் இந்த மாதிரி எக்கச்சக்க ஓவர்சீஸ் பிளேயர் இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க வாங்கினாலும் அவங்கள கொண்டு வந்து பெஞ்சில் தான் உட்கார வைப்பாங்க. ஏன்னா ஸ்பாட் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஜேமி ஓவர்டனுக்கு ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு ஹிட்டராகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தவரை ஓவர் கொடுக்க அவருக்கு தேவையில்ல. சிவம் தூபேக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள பிளேயராக இருக்க அவருக்கு ஒரு ஓவரை கொடுக்கலாம். அப்படி இல்லை அவரு கூட நீங்கள் ஓவர் கொடுக்க முடியல அப்படின்னா டெவன் கான்வே நீங்கள் எதுக்குங்க வந்து ட்ராப் பண்ணீங்க? போன ஒரு மேட்ச் நல்லா தான் ஆடினாரு, இருந்தாலும் ரன்ன பால் தான் ஆடிட்டு இருந்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் அவுட் கொடுத்து வெளில உட்கார வச்சாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரச்சின் ரவீந்திரா வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபிலே பார்த்தீங்கன்னா பவுல் பண்ணி விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. சூப்பரான ஸ்பின்னர். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்து ஓட்டுங்களேன். ஏன் ரெய்னா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்டு இங்கிட்டு நாலு ஓவர் வந்து ஜடேஜா போடுவார், இங்கிட்டு நாலு ஓவர் பார்த்தீங்கன்னா ரெய்னா அவர்கள் போட்டு சென்னை பிச்சரை வந்து கட்டு கட்டுன்னு கட்டுவாங்க. அந்த மாதிரி அவரு கூட ஒரு ரெண்டு ஓவர் கொடுத்து கூட நீங்கள் ஓட்டலாம். இது வரைக்கும் ருத்ராஜ் வந்து ஃபாஸ்ட் பவுலர் நம்பி தான் போயிட்டு இருந்தார். ஆனால் தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஓவர் கொடுத்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை விட்டுவார். இப்போ அவர் பிளேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகேக்கும் நம்ம கலீல் க கலீல் அகமதும் கொடுத்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு ஓவர் கொடுத்து கட்டினாரு. அஸ்வின் மேலே ப்ரெஷர் போடாமல் அவர் ட்ராப்பும் பண்ணியிருந்தாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் தலை தோனி அவர்கள் கண்டிப்பாக வந்து இவரை யூஸ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஹோப்லி அடுத்த மேட்ச் வராரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஏதாவது பார்த்தீங்கன்னா தலை தோனியாக இருக்கட்டும், இல்லை ஆயுஷ் மாத்திரை இறக்குறாங்களா, ரஷித் ஷேக் ரஷீத்துக்கு என்ன மாதிரி ரோல் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு ஆர்டர் வந்து செட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் ரச்சின் ரவீந்திராவும் ஷேக் ஷேக் ரஷீத்தும் பண்ணுறாங்க. அவர் ஒன் டவுன் இறக்கி விட்டா கூட ஆயுஷ் மாத்திரை வந்து ஓப்பனிங் ஆடக்கூடியவர் தான். அவர் வந்து ரெண்டு பேருமே நல்லா பண்ணுவாங்க. இந்த ராகுல் திருப்பா ஆல்ரெடி அஸ்வினை ட்ராப் பண்ணிட்டாங்க. ராகுல் திரிபாதியா இருக்கட்டும், விஜய் சங்கரா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா வன்ஷ் பேடியை கொண்டு வரலாம், இல்லை ராமகிருஷ்ணா கோஷை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி தான் டாக்ஸ் போயிட்டுருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் யாரை ட்ராப் பண்ணிட்டு இவங்க ரெண்டு பேரையும் ட்ராப் பண்ணிட்டு யாரை உள்ளே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேயிங் லெவனோட போனால் மட்டும்தான் வந்து மும்பை அணியை ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பிளேயிங் லெவனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.